செய்திகள் வாசிப்பது நித்யா. அரசியல் மாற்றம் வேண்டும் என நினைக்கும் இளைஞர்களில் நானும் ஒருவன். விஜய் எனக்கு கூட பிறக்காத அண்ணன், அவருடன் எனது அரசியல் பயணம் குறித்து நல்ல செய்தி சொல்கிறேன் என நடிகர் சௌந்திரராஜா சொந்த ஊரான உசிலம்பட்டியில் வாக்கு செலுத்திய பின் பேட்டி அளித்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நடைபெற்று வருகிறது. தேனி நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே கருக்கட்டான்பட்டி அரசு கள்ளர் உயர்நிலைப் பள்ளியில் சுந்தரபாண்டியன், கடைக்குட்டி சிங்கம், பிகில், ஜிகர்தண்டா உள்ளிட்ட பல்வேறு திரைப்படங்களில் நடித்த நடிகர் சௌந்திரராஜா தனது தாயுடன் வரிசையில் நின்று வாக்கு செலுத்தினார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய சௌந்திரராஜா, எனது ஜனநாயக கடமையை நான் செய்துவிட்டேன். அரசியல்வாதிகளும் அரசாங்கமும் அவர்களின் கடமைகளை நேர்மையாகவும் தேச பக்தியுடனும் செய்ய வேண்டும் என வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். உசிலம்பட்டியில் தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சனைகள் நிறைய உள்ளன. அரசின் செயல்பாடுகள் ஓரளவு மட்டுமே. விஜய் எனக்கு கூட பிறக்காத அண்ணன். அரசியல் மாற்றம் வேண்டும் என நினைக்கும் இளைஞர்களில் நானும் ஒருவன். கூடிய சீக்கிரம் அவருடன் இணைந்து பணியாற்றுவேனா இல்லையா என்ற நல்ல செய்தியை கூடிய விரைவில் சொல்வேன் என பேட்டியளித்தார்.
மண்ணுக்கும் மக்களுக்கும் வணக்கம். நான் நடிகர் சௌந்தரராஜா பேசுகிறேன். இன்னைக்கு பாராளுமன்ற தேர்தல் 2024க்கு ஓட்டு போடுறதுக்காக என் சொந்த ஊர் மதுரை மாவட்டம் உசிலம்பட்டிக்கு வந்திருக்கேன். இது தேனி பாராளுமன்ற தொகுதி. ஆக்சுவலி என்னுடைய கடமையை நான் செஞ்சுட்டேன். அரசியல்வாதிகளும் அரசாங்கமும் அவர்களுடைய கடமைகளை நேர்மையாகவும் தேசபக்தியோடு செய்யணும்னு வேண்டி கேட்டுக்கிறேன். எனக்கு இந்த கேள்விக்கு டக்குன்னு கோபம் தான் வருது. ஆனால் நிதானமாக நான் பதில் சொல்கிறேன். இந்த சொந்த ஊரில் நான் நிற்கிற இந்த பின்னாடி கட்டடம் பார்த்தீங்கன்னா அரசு கள்ளர் உயர்நிலைப் பள்ளி. இந்த பள்ளிக்கூடத்தில் தான் எங்கள் அப்பா படித்தார். 1958 பிறந்து இந்த பள்ளிக்கூடத்தில் தான் படித்தார். இந்த பள்ளிக்கூடம் இன்றைக்கி 2024 எப்படி இருக்குன்னு நீங்கள் பாருங்கள். இதே ஊரில் ஓட்டு வாங்கி ஜெயித்த சேர்மனாக இருக்கட்டும், இல்லை எம்எல்ஏவாக இருக்கட்டும், இல்லை எம்பியாக இருக்கட்டும், அவங்க வீடுகளை போய் நீங்கள் ஷூட் பண்ணுங்கள். இதிலே தெரிஞ்சிடும் அதனுடைய வளர்ச்சி. எந்த ஒரு ஊராக இருந்தாலும் கல்வி, மருத்துவம், சுகாதாரம், விவசாயம், அதுக்கப்புறம் வேலைவாய்ப்பு, இந்த அஞ்சு வந்து சரியாக இருந்துச்சுனாவே எந்த அரசாங்கமும் எந்த அரசியல்வாதியுமே தேவையில்லை. ஆனால் அதை செய்யறதுக்கு தான் அரசாங்கமும் அரசியல்வாதியும் இருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் என்னை பொறுத்தளவில் அது ரொம்ப கரெக்டாக நடக்குதான்னு தெரியல. ஓரளவுக்கு இருக்குது. நான் முழுமையாக சந்தோஷப்படலை. இன்றைக்கி இருக்கிற வளர்ச்சியை நினச்சி, என் ஊர் உசிலம்பட்டியோட வளர்ச்சியை நினச்சி நான் சந்தோஷப்படலை. நிறைய குறைகள் இருக்குது. கம்மாய்கள் தூர்வாரப்படாமல் இருக்குது. நிறைய பிரச்சனைகள் இருக்குது. தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சனைகள் நிறைய இருக்குது.
விஜய் அரசியலுக்கு வந்தால் நீங்கள் வந்து அவரோட எப்படி சப்போர்ட்?
விஜய், தளபதி விஜய் அண்ணா வந்து என்னுடைய கூட பிறக்காத ஒரு அண்ணன். ஒரு அரசியல் மாற்றம் வேணும்னு நினைக்கிற இளைஞர்களில் நானும் ஒருத்தன். கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் ஒரு நல்ல செய்தி நான் சொல்லுவேன்.